வரலாறு காணாத அளவில் 41 பேர் செத்து போயிருக்காங்க. அப்படி ஒரு பெரிய சம்பவத்தை வந்து கடந்து போக முடியாது விஜய் அவர்கள் வந்து முக்கியஸ்தர்ன்றதுனால. அப்போது இதற்கு முன்னாடி இந்த மாதிரி விசாரணை நடந்திருக்குன்னா நடந்திருக்கு. ஸோ அந்த விசாரணை என்பது சட்டத்துக்கு புறம்பாக விஜய் போன்ற ஒரு பெரிய பிரபலத்தெல்லாம் விசாரிக்க முடியாது. ஸோ அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு விஜய் அவர்கள் விசாரணை வலயத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அது இயல்பான ஒரு விஷயம். இதை தாண்டி அரசியல் இதில் இருக்குன்னா அரசியலும் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன அரசியல்னா, விஜய் அவர்கள் மௌனமாக இருக்கிறது ஒரு அரசியல். பாரதிய ஜனதா கட்சி வந்து அவர்களை வந்து முன்கூட்டியே விசாரிக்காமல் விட்டது ஒரு அரசியல். எஃப்ஐஆரில் விஜய் அவர்கள் பேரை சேர்க்காதது ஒரு அரசியல். தமிழக காவல்துறை இதை விசாரிக்குன்னு சொன்னப்போ விஜய் அவர்கள் தரப்பு வந்து உச்சநீதிமன்றம் வரலும் போய் அதை வேறு மாதிரி விசாரிக்கணும்னு சொன்னது ஒரு அரசியல். அப்போது இதே வேறு யாருன்னா ஒரு ஆள் வச்சுக்கோங்க, விஜய் இல்லாமல் ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு ஒரு XYZனா இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்காது, இவ்வளவு விசாரணை வலயங்களுக்கு இது போயிருக்காது. அப்போது முழுக்க முழுக்க வந்து விஜயும் இதில் அரசியல் செய்திருக்கிறார், மற்றவர்களும் இதில் அரசியல் செய்வாங்க. பாஜக இதில் லாஸ்ட் என்ட்ரி.